மாசி மகத்தை முன்னிட்டு நீர்நிலைகளில் புனித நீராடிய பக்தர்கள் தங்களது முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்தனர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மாசிமக திருவிழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்நிலையில் மாசிமக திருவிழாவின் சிகர நிகழ்வாக இன்று காலை திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா முழக்கத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். கும்பகோணம் சக்கரபாணி கோவில் மாசிமக தேரோட்டம் ஏராளமான பக்தர்களின் பங்கேற்புடன் கோலாகலமாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேர் வலம் வந்த பாதை முழுவதும் உற்சாகம் கரை புரண்டது. வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே உள்ள வள்ளிமலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் மாசிமக விழாவின் இரண்டாம் நாள் தேரோட்டம் மேளதாள முழக்கங்களுடன் வெகு சிறப்பாக நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் உள்ள ஜலகண்டேஸ்வரர் ஆலய தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மற்ற அமாவாசை நாட்களில் முன்னோர் வழிபாட்டை கடைபிடிக்க தவறியவர்கள் மாசிமக நாளன்று வழிபாடு செய்வது மரபு. அந்த வகையில் கும்பகோணம் மகாமகம் திருக்குளத்தில் ஆயிரக்கணக்கானோர் புனித நீராடி முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபட்டனர்.
காசியை விட வீசம் ஜாஸ்தி. வருஷா வருஷம் எல்லாரும் இங்கே வந்து குளிக்கிறாங்க. இங்கே அங்கே இருக்கிற பாவம் பூரா இங்கே போக்கணும்னு இங்கே வந்திருக்காங்க. இங்கே நவக்கன்னிகளுக்கு எல்லா கோவிலும் இங்கே இருக்குது. இது 12 வருஷத்துக்கு ஒரு தடவை இங்கே மகா மகா நடக்கும். எல்லாரும் இங்கே வந்து பாவத்தை போத்து இங்கே வந்து குளிக்கிறாங்க. ரொம்ப புண்ணிய கஷேத்திரம் இது.
மாசி மகத்தை முன்னிட்டு புனித நீராடுவதற்காக கடலூர் தேவதானப்பட்டினத்தில் காலை முதலே ஆயிரக்கணக்கானோர் குவிய தொடங்கினர். இதையடுத்து பக்தர்களின் பாதுகாப்புக்காக 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். விருத்தாச்சலத்தில் மணிமுக்தா ஆற்றில் புனித நீராடிய பக்தர்கள் வாழை இலையில் பச்சரிசி, எள், கீரை வகைகள், காய்கறிகள், பழங்கள் ஆகியவற்றை படைத்து முன்னோர் வழிபாட்டை மேற்கொண்டனர். பின்னர் விருத்தகிரீஸ்வரர் கோவிலில் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.